அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிறது தேசிய கொடி. நமது இந்திய தேசிய கொடியை குறித்த சில தகவல்களை நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்திய தேசிய கொடி செவ்வக வடிவில் மூ வண்ணத்தில் அமைந்திருக்கும், மூன்று கலரில். தேசிய கொடியினுடைய நீளம் அகலம், நீளம் வந்து மூணு, அகலம் வந்து ரெண்டு, so that three is to two அப்படிங்கிற விகிதத்தில் இருக்க வேண்டும். தேசிய கொடியில் உள்ள காவி நிறம் எதை குறிக்கிறதுனா தைரியம், தியாகம். அந்த கொடியில் இருக்கிற தேசிய கொடியில் இருக்கிற வெண்மை நிறம் உண்மையையும் அமைதியையும் குறிக்கிறது. தேசிய கொடியினுடைய பச்சை நிறம் நம்பிக்கையும் வீரத்தையும் குறிக்கிறது. நல்லா பார்த்துக்கோங்க. காவி நிறம் தைரியம், தியாகம், வெண்மை வந்து உண்மை, அமைதி, பச்சை வந்து நம்பிக்கை, வீரம். தேசிய கொடியின் நடுவில் உள்ள தர்ம சக்கரம் முன்னேற்றத்தை குறிக்கிறது, முன்னேற்றத்தை குறிக்கிறது. தர்ம சக்கரத்தினுடைய வடிவம் சாரநாத் சிம்மத்தூணின் பீடத்தில் உள்ளது போன்ற வடிவம் கொண்டுள்ளது. தர்ம சக்கரத்தினுடைய வடிவம் சக்கரத்தினுடைய வடிவம் சாரநாத் சிம்மத்தூணில் பீடத்தில் உள்ளது போன்ற அந்த வடிவம் இருக்குது. தேசிய கொடி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஜூலை இருபத்தி ரெண்டில் அரசியல் நிர்ணய சபையால் ஏற்றுக்கொள்ளப்பட்டது. ஸோ தேசிய கொடி வந்து எப்போ ஏற்றுக்கொள்ளப்பட்டதுன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஜூலை இருபத்தி ரெண்டு. இரண்டாயிரத்தி ரெண்டில் கொண்டு வரப்பட்ட இந்திய தேசிய கொடி சட்டத்தின்படி பொதுமக்கள் தங்கள் வீடுகளில் கொடியேற்ற தடை ஏதும் இல்லை அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இது எப்போனா ரெண்டாயிரத்தி ரெண்டில். தேசிய கொடியினுடைய மரியாதை சின்னங்கள் மற்றும் பெயர்கள் முறையற்ற பயன்பாடு தடை தடுப்புச் சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது, தேசிய கௌரவ அவமரியாதை தடுப்புச் சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று ஆகியவற்றால் பாதுகாக்கப்படுகிறது. தேசிய கொடி இந்திய பெண்கள் சார்பாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஆகஸ்ட் பதினாலாம் தேதி நாட்டுக்கு வழங்கப்பட்டது. அந்த கொடியினுடைய அந்த அந்த கலர்ஸ். ஸோ இந்திய பெண்கள் சார்பாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஆகஸ்ட் பதினாலாம் தேதி நாட்டுக்கு வழங்கப்பட்டது. ஸோ தேசிய கொடியை பற்றிய சில முக்கியமான தகவல்களை நம்ம இந்த வீடியோவில் பார்த்தோம். நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம அடுத்த டாபிக்ஸ் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.